Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Subra school of yoga Coimbatore and சிகாகோல இருந்து Dr.Subramanian Nachiappan நம்ம கூட இணைந்திருக்காரு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா சௌக்கியமாக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். தொடர்ந்து மக்களுக்கு பயனுள்ள நிறைய தகவல்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த டயபெட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சர்க்கரை நோய் அப்படிங்கிறது தான். தொடர்ந்து நிறைய பேர் இதுல பாதிக்கப்படுறாங்க. பெரியவங்கல இருந்து குழந்தைங்க வரைக்கும் இதனால பாதிக்கப்படுறதை நம்மளால பார்க்க முடியுது. இதை ரிவர்ஸ் பண்றதுக்கு நிறைய பேர் ட்ரை பண்றாங்க. இதை இயற்கை முறையில குணப்படுத்த முடியுமா?
நிச்சயமாக முடியும். இப்போ நான் வந்து ஒரு மூணு நாலு டெக்னிக் சொல்லித்தரேன். அதை வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு வச்சுங்களேன், அதாவது அந்த அந்த ஹிஸ்ட்ரியிலேயே அவங்களோட ஃபேமிலி பேக்ரவுண்ட்லேயே ஜீன்லேயே ஹெரிட்டரியாக அந்த டயபெட்டிஸ் சுகர் இருந்தாலும் அவங்களுக்கு வராது. இதை ப்ரிவென்ட் பண்ணலாம். அதே மாதிரி வராமல் பாதுகாத்துக்கலாம். டயபெட்டிக் இருந்தாலும் அவரோட சைடு எஃபெக்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் குணப்படுத்திடலாம். அது சம்மந்தப்பட்ட அந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிமாங்கல்ல, டயபெட்டிஸ் வந்தால் உங்களுக்கு பிபி வரும், கொலஸ்ட்ரால் வரும், எல்லாத்தையுமே குணப்படுத்திடலாம்.
அதனால ஏற்படக்கூடிய பக்க விளைவு.
எல்லா பக்கவலையும் குணப்படுத்திடலாம். ஹார்ட் இஷ்யூலேருந்து அவங்களுடைய வந்து கொலஸ்ட்ரால், அப்புறம் hypertension, low or high B P, அப்புறம் பிளட் ப்ரெஷர், அவங்களோட டைஜஸ்டிவ் இஷ்யூஸ் எல்லாமே, கான்ஸ்டிபேஷன், இதெல்லாம் சேர்ந்தது தான் டயபெட்டிங்கிறது. எல்லாத்தையுமே குணப்படுத்தக்கூடிய டெக்னிக் சொல்லித்தரேன். மூணே மூணு டெக்னிக் இருக்குது, ட்ரை பண்ணி பார்க்கலாம். நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, நிறைய பண்ணி பார்த்துருப்பாங்க. பட் இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டாங்கன்னா அழகாக இதோட பலன் பார்த்தா ரொம்ப அற்புதமாக இருக்கும். But no side effects. எல்லோரும் பண்ணலாம், சிம்பிளாக இருக்கும். காயக்கல்ப ஜூஸ்னு பேர். காயக்கல்ப ஜூஸ்னால் எல்லாத்துக்குமே அந்த ஜூஸ் யூஸ் பண்ணலாம். முக்கியமாக நான் சொன்ன மாதிரி டயபெட்டிஸ், அந்த டயபெட்டிஸ் சேர்ந்த அந்த துணை நோய்கள் எல்லாத்துக்கும் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பார்த்தா நெல்லிக்காய் எடுத்துக்கணும். ஒரே ஒரு நெல்லிக்காய் எடுத்துக்கணும். கம்ப்ளீட்டாக வெட்டி நல்லா கட் பண்ணி அந்த கொட்டையை எடுத்து வெளியே போட்டணும். அப்புறம் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, நல்லா சுத்தமான கருவேப்பிலை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி. அப்புறம் இஞ்சி ஒரு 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 இன்ச்சுக்கு இஞ்சி எடுத்துக்கணும். தோலை சீவிடணும். தோலை சீவி என்ன பண்ணணும், அந்த இஞ்சியை வந்து நல்லா இடிக்கணும். நல்லா இடிச்சிட்டு ஒரு துணியில் போட்டு புழிஞ்சிடணும். ஒரு சின்ன கப்பில் வச்சு புழிஞ்சு வச்சிட்டோம்னா ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தா மேலே கீழே சுண்ணாம்பு தேங்கிடும், மேலே இஞ்சி தண்ணி இருக்கும் அது. அப்புறம் பார்த்தா வில்வ இலை. வில்வை பார்த்தா ஒரு ஒம்பது பீஸ் இருக்கும் இலையில, ஒம்பது பன்னெண்டுன்னு இருக்கும். ஏன்னா வில்வ வந்து ஒரு அற்புதமான மருந்து. அது மக்கள்கிட்ட என்ன போய் சேராத ஒன்று வில்வ இலை. எல்லாரும் கோயிலுக்கு போவோம், சிவன் கோயிலுக்கு போவோம், வில்வ இலையை வாங்குவோம், சாமி கும்பிட்டு வந்துடுவோம். ஒரு அம்மா சொன்னாங்க, அவங்க நல்லா பெயின், வயிற்று வலி, எல்லா டாக்டரும் பார்த்தாங்களாம். நான் அவங்கள கோயிலில் தான் பார்க்குறேன். அப்போ சொல்கிறாங்க, தம்பி இந்த மாதிரி வீடியோலாம் பார்த்துருக்கேன் நான், வலி பொறுக்க முடியல அப்படின்னாங்க. நான் சொன்னேன், என்ன வரேன் டெய்லி வரேன் கோயிலுக்கு, என்ன பண்ணுறீங்க, நல்லா வில்வ மாதிரி இருக்குது, பரிசு சாமி கும்பிட்டு போவோம் அப்படின்னா. ஒன்றும் செய்யாதீங்க, அதே வில்வ இலையை சிவனுக்கு வச்சு படைச்சிட்டு அதையே ஒரு கைப்பிடி எடுத்து நைட் தண்ணியில் போட்டுருங்க, நாளைக்கு காலைல குடிச்சிட்டு பாருங்க அப்படின்னு சொன்னேன்.
நான் சொல்கிறது வந்து ஒரு மாதம் சொல்லியிருந்தேன் அவங்கள்ட்ட, டூ வீக்ஸ்லேயே அவங்க சரியாயிடுச்சு வயிற்று வலி.
ம்.
வில்வேலை மட்டும்தான் பண்ணாங்க, ஒன்றுமே கிடையாது. அதை எடுத்தாங்க, நல்லா எடுத்து நைட் தண்ணியில் போட்டு காலை குடித்தாங்க, தண்ணி எடுத்து குடித்தாங்க, அவங்க சரியாயிடுச்சு. ஸோ வில்வ இலைக்கு அவ்வளோ பவர் இருக்குது. வில்வ இலை வந்து கேன்சரை குணப்படுத்தும், சுகரை குண குணப்படுத்தும், நம்மளுடைய வயிறு எல்லா எல்லா நோய்க்கும் வில்வ இலை வந்து ஒரு அருமையான மருந்து. ஸோ இதில் என்ன கேட்டிங்கன்னா, நம்ம வில்வ இலையும் எடுத்து போடணும். இதில் இந்த இந்த பண்ணக்கூடிய இந்த காய்கறி இப்போ ஜூஸில் வில்வ இலையும் அதுக்கு ஒரு நூல் இருக்குது, எல்லாம் எடுத்து வச்சுக்கணும்.
காயக்கல். ம்.
எல்லாத்தையும் இடித்து என்ன பண்ணால் கம்ப்ளீட்டாக எல்லாம் இடித்து மிக்சியில் போட்டுடணும். புறத்தை மிக்சியில் போட்டு அரைச்சிடணும்.
ம்.
அப்போ அந்த இஞ்சி சொன்ன இஞ்சி கீழே சுண்ணாம்பு போக அதை எடுத்து ஊற்றி எல்லாம் மிக்ஸ் பண்ணிடணும். கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணால் அழகான ஒரு ஜூஸ் கிடைக்கும். தேவைப்பட்டால் தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்.
ம்.
தண்ணி தேவைப்பட தண்ணி ஊற்றிக்க வேண்டியது.
ம்.
தண்ணியும் தயிரும் ஊற்றிட்டிங்கன்னா ஒரு ஜூஸ் ரெடி ஆகிடும்.
ம்.
இதில் வந்து கொஞ்சோண்டு மஞ்சள், ஒரு பிஞ்சு மஞ்சள் எடுத்து போடணும். சுத்தமான மஞ்சள், ஒரு எலுமிச்சம்பழம், லெமன் வந்து தோலோட போடணும், கொட்டையோட தோலோட போடணும் லெமன் சம்பளம்.
ம்.
இது எல்லாமே சேர்த்து மிக்சி அரைச்சிட்டிங்கன்னா ஒரு ஜூஸ் ரெடி ஆகிடும். இது போட்டிருக்கோம், நெல்லிக்காய் போட்டிருக்கோம், அப்புறம் இஞ்சி, கருவேப்பிலை, வில்வ இலை, தயிர், மஞ்சள், அப்புறம் லெமன் எல்லாம் போட்டு அரைச்ச இந்த ஜூஸ்.
வில்வம்.
இதில் ஒரு ஒன்றுக்கும் ஒரு பலன் இருக்குது. லெமன் எடுத்திங்கன்னா அதில் நூறு பலன் சொல்லிகிட்டே போகலாம். கருவேப்பிலைக்கு அவ்வளோ இருக்குது, வில்வத்துக்கு அவ்வளோ இருக்குது, இஞ்சிக்கு அவ்வளோ இருக்குது, வலிகள் முதற்கொண்டு குறையும் இதில்.
ம். ம்.
இந்த ஜூஸை வந்து டெய்லி சாப்பிட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ண கேட்டால், லைஃப் டைம் சாப்பிட அவசியம் கிடையாது.
ம்.
இருபத்தோரு நாள் சாப்பிட்டு ஒரு ஒரு ரெண்டு நாள் கேப் கொடுத்து பார்க்கணும், மேடம் எப்படி அதை அப்சர்வ் பண்ணு பார்க்கணும். மேக்ஸிமம் ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் ஒரு மண்டலம் தொடர்ந்து சாப்பிட்ணும். நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டு பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு சுகர் சரியாக இருக்கும். ஆறு மாதம்லாம் வேண்டாம், நாற்பத்தி நாளே போதும். சுகர் சரியாக இருக்கும் அவங்களுக்கு.
ம்.
கொலஸ்ட்ரால் இருந்தால் கொலஸ்ட்ரால் குறைஞ்சிருக்கும் அவங்களுக்கு. ஹார்ட் இஷ்யூ இருந்தால் ஹார்ட் நல்லாயிருக்கும், நல்லா ஈஸி, நல்லா பம்ப் பண்ணும் அவங்களுக்கு.
ம்.
அதே மாதிரி hypertension, low high B P எல்லாம் சரியாக இருக்கும். இதில் அவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது. இது ஒரு டெக்னிக்.
இது எந்த நேரத்துல குடிக்கணும் சார்?
மார்னிங் குடிக்கலாம், காலையில் குடிக்கலாம். காலையிலலாம் பிஃபோர் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கலாம், ரொம்ப அருமையாக இருக்கும் இது. இந்த ஜூஸ் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் அவங்க. இது ஒரு ஐட்டம். நம்மளுடைய இம்யூனிட்டியை கூட்டும். ஃபஸ்ட்டு இம்யூனிட்டி நல்லா பூஸ்ட் பண்ணும். ரத்தத்தை வந்து பியூரிஃபை பண்ணும், கழிவுகளை வெளியேற்றும், முடி வந்து நல்லா வளரும், முடியில் பொடுகு இருக்காது, முடி கொட்டாது. இதை நல்லா பண்ணி பாருங்கள். இதை இது ஒரே ஜூஸில் அவ்வளோ இருக்குது.
இந்த ஒரே ஜூஸ்.
முடி கொட்டவே கொட்டாது. டுவெண்ட்டி ஒன் டேஸ் டெய்லி சாப்பிட்ட பார்க்க சொல்லுங்கள், தலைமுடி கொட்ட நின்றுடும், நின்று ஆகும் இது. அதில் அவ்வளோ பவர் இருக்குது. இதை கருவேப்பிலை போட்டிருக்கோம் நம்ம இதில், இல்லை இல்லை பார்த்து நெல்லிக்காய் இருக்குது, இஞ்சி எல்லாமே இருக்குல்ல. முடி கொட்டாது, முடி வளரும், பொடுகுலாம் இருக்காது முடியல. தலைக்கு ரொம்ப நல்லது, உடம்பு நல்லா ஷைனிங்காக இருக்கும் சாப்பிட ஆரம்பிச்சதுக்கப்புறம்.
ம். ம்.
முக்கியமானது வாதம், பித்தம், கபம் மூணையும் பேலன்ஸ் பண்ணும்.
என்னவா இருக்கட்டும் பாடி அவங்களுக்கு வதா பித்தா கபான்னு சொல்கிறவங்கள ஒன்று ஒன்று இருக்கும்.
ம்.
என்னவா இருந்தாலும் என்ன குறைஞ்சு கூட இருந்தாலும் இந்த ஜூஸை வந்து ஒரு ஃபார்ட்டி எயிட் உடனே ஒரு நாள் ஆகிடாது, ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் தொடர்ந்து சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தாங்கன்னா வாதம் பித்தம் கபம் மூணும் பேலன்ஸ் பண்ணும் அவங்களுக்கு.
ம். ம்.
ஸோ இவ்வளோ அருமையான ஜூஸை வந்து சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். இது
ஓகே. டயபெட்டிஸ்க்கு ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன்.
பெஸ்ட் ஆப்ஷன் இது.
ஓகே.
இது ஒன்.
ஓகே. அதே மாதிரி இப்போ கருஞ்சீரகம் கூட டயபெட்டிஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு சொல்றாங்கல்ல சார்.
நிச்சயமாக நிச்சயமாக
இதை எப்படி நம்ம சரியா பயன்படுத்தணும்?
சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா இஸ்லாம் கண்ட்ரியில் வந்து பார்த்தா கரு அவர் ஒருத்தவங்க சொல்லுவாங்க, சாவை தவிர எப்படி நம்ம அந்த கடுக்காய் சொல்லுவோம், ஒரு தாய்க்கு சமம் பத்து தாய் பத்து தாய்னு சொல்லுவாங்க நம்ம ஔவையார்லாம். அது மாதிரி சாவை தவிர எல்லாத்துக்கும் குணப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து இருக்கு என்றால் அது கருஞ்சீரகம் தான், பிளாக் குமின் சீடு. நம்ம ரொம்ப கம்மி யூஸ் பண்ணுறோம், அவங்க ஜாஸ்தி யூஸ் பண்ணுறாங்க இஸ்லாம் கண்ட்ரிலலாம்.
இப்போ கருஞ்சீரகத்தை நம்ம எப்படி முறையா பயன்படுத்தணும் சார்?
அதாவது இந்த சுகர் உள்ளவங்க இப்படி பண்ணுறாங்க ஃபஸ்ட்டு பார்ப்போம். நம்ம ரெண்டு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கணும். நல்லா தண்ணி என்ன பண்ணுவோம், ஸ்டவ்வில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கணும். தண்ணியை கொதிக்கும் போது அரை டீஸ்பூன் கரிஞ்சீரகம், பிளாக் குமின் சீட், ரெண்டு கிளாஸ் தண்ணி அரை டீஸ்பூன் கரிஞ்சீரகம் எடுத்து அதில் போடணும். போட்டு சிம்மில் வச்சிடணும். அது கொஞ்சம் கொஞ்சமாக வற்றி வற்றி ஒரு முக்கால் கிளாஸ் வந்துடும். மூணில் ஒரு பாகம் முக்கால் கிளாஸ் வந்த உடனே அதை அப்படியே இறக்கி வச்சிடணும். இறக்கி வச்சுட்டு வடிகட்டிடலாம். வடிகட்டிட்டு அந்த கரிஞ்சீரக தண்ணி உள்ள முக்கால் கிளாஸ் வாட்டரை உக்காந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி சிப் பண்ணி குடிக்கணும். இந்த மாதிரி குடித்தாங்க அப்படின்னா சுகருக்கு இதை வேறு மருந்தே வேண்டாம்.
இது எப்போ எடுத்துக்கலாம் சார்?
மார்னிங் எடுக்கலாம், ஈவினிங் எடுக்கலாம், நைட்டு மட்டும் வேண்டாம். நைட்டு அந்தளவுக்கு எடுக்கிறது சரிப்பட்டு வராது. பட் மார்னிங் எடுத்துக்கலாம். மார்னிங் எந்திரிச்ச உடனே அங்கே பிஃபோர் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கலாம். அது மாதிரி மத்தியானம் லஞ்சுக்கு அப்புறம் எடுத்துக்கலாம், ஈவினிங் எடுத்துக்கலாம். இந்த கரிஞ்சீரக தண்ணி வந்து சுகரை வந்து நிச்சயமாக கண்ட்ரோல் பண்ணும். அவங்க வந்து ஒரு இருபது வருஷமாக வந்து இன்சுலின் போட்டிருப்பாங்க, அதே மாதிரி மாத்திரை போட்டிருப்பாங்க. நல்லா கவனிங்க, மாத்திரையை கண்டுபிடிச்சி நாற்பது வருஷம் ஆகுது. எதுக்கு? சுகருக்கு. இன்றைக்கு வரைக்கும் யாரை குணப்படுத்தியிருக்கா கேட்டு பாருங்கள், குணப்படுத்தே கிடையாது. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா, மருந்து வந்து சுகரை குணப்படுத்தாது, டயபெட்டிஸ் குணப்படுத்தாது, அப்படி கண்ட்ரோலில் வச்சுக்கும்.
ம்.
சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த வரும்போது பார்டர்லாம் வருவாங்க. இந்த மாத்திரை போட ஆரம்பிச்சதுக்கப்புறம் அப்படி வருஷம் வருஷம் அந்த சுகரோட லெவல் கூடிக்கிட்டே போகும், டோசேஜ் கூடிக்கிட்டே வரும். கடைசி பார்த்தா இன்சுலின் விட்டுருவாங்க, இன்சுலின் போடுற அளவுக்கு வந்துடும்.
ம்.
இது என்ன கேட்டிங்கன்னா, சர்க்கரை நோய் வந்து குணப்படுத்த முடியாதுங்கிற மக்கள் சொல்லி நம்ப வச்சுட்டாங்க எல்லாருமே. குணப்படுத்தக்கூடிய நோய் தான் இது, ஆனால் முடியாதுன்னு சொல்லி எல்லாரும் மனசுலேயும் முடியாது முடியாதுன்னு சொல்லி அப்படி நம்ப வச்சுட்டாங்க. இது குணப்படுத்த முடியாது, அப்புறம் பார்த்தா இது ஒரு நோயே இல்லை அப்படிம்பாங்க, குணப்படுத்த முடியாது அப்படிம்பாங்க.
ம். ஆமா. ம்.
அப்புறம் கேட்டால் அது கண்ட்ரோல் தான் பண்ண முடியும் அப்படிம்பாங்க.
ம்.
என்ன காரணம்னா, டயபெட்டிஸ் வந்து உலகம் பூரா ஜாஸ்தி ஆகிட்டே போகுது. நம்ம லைஃப் ஸ்டைல் சரியில்லை, வாழ்கிற வாழ்க்கை சரியில்லை, சாப்பிட்ற சாப்பாடு சரியில்லை, தூக்கம் இல்லை, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். இதெல்லாம் பல காரணங்கள் இருக்குது இதில்.
ம். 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 ம்.
இது வந்து என்ன கேட்டிங்கன்னா, இந்த டயபெட்டிக்கு மருந்து சாப்பிட்றவங்க மாத்திரை நிப்பாட்டக்கூடாது. என்ன காரணம்னா, நிப்பாட்டினா மாத்திரை விற்காது. அதுக்கு என்ன பண்ணுறாங்க கேட்டிங்கன்னா, குணமானா மா சாப்பிட மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, டயபெட்டிஸ் நோய் வந்து குணப்படுத்த முடியாது சொல்லிட்டு குணமே ஆகாது, ஆகக்கூடாது.
ம்.
பேஷண்ட் வந்து நோய் குணமாகக்கூடாது. டெய்லி வீட்டில் அந்த கிராசரி வாங்குற மாதிரி மாத்திரை மாதம் மாதம் வாங்கிடணும். பேஷண்ட் வந்து நோய் குணமாகக்கூடாது, பேஷண்ட் சாகவும் கூடாது.
செத்தாலும் மாத்திரை விற்காது, குணமானாலும் மாத்திரை விற்காது.
ஆமா.
இது ரெண்டையும் பிளான் பண்ணி பண்ணால் தான் இது.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி எப்படி இந்த டயபெட்டிஸை மக்கள் மனசில் நம்ப வச்சு கொண்டு வந்தாங்களோ அது மாதிரி இப்போ லிஸ்ட்டில் நிறைய வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ hypertension, high B P, low B P, life time மாத்திரை சாப்பிட்ணும் கொண்டு வந்துட்டாங்க.
ம். ம். ம்.
அதையும் கொண்டு மக்கள் நம்ப வச்சுட்டாங்க. Thyroid problem, hyper hypo, life time மாத்திரை சாப்பிட்ணும்.
thyroid.
கொலஸ்ட்ரால் லைஃப் டைம் மாத்திரை சாப்பிட்ணும். ஹார்ட் இஷ்யூ, இப்படி ஒன்றா கொண்டு வர்றாங்க இப்போ. ஏன்னா மருந்துகள் விற்கணுமே, என்ன பண்ண, நிறைய கம்பெனிகள் ஆகி போச்சு, மக்கள் தொகை பெருகி போச்சு, மருந்து விற்கணும், அதுக்கு இதெல்லாம் பண்ணுறாங்க.
ம். ம்.
நம்ம எல்லாம் உள்ளுக்குள்ள போய் மாட்டிக்கூடாது. அதுக்கு என்ன கேட்டிங்கன்னா நம்ம லைஃப் ஸ்டைலை மாற்றிடணும், சாப்பிட்ற சாப்பாடை கரெக்டாக கொண்டு வந்துடணும், காய்கறிகள் பழங்கள் நிறையா சாப்பிட்ணும், சோறு அரிசியெல்லாம் குறைச்சிடணும், வாரம் ஒரு அவசியம் ஃபாஸ்டிங் இருக்கணும்.
ம். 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 இந்த ஃபாஸ்டிங் முறை பத்தி எங்களுக்காக சொல்லுங்களேன் சார். எப்படி நம்ம ஃபாஸ்டிங் இருக்கணும்? சரியான முறை அப்படின்னா என்ன?
ஃபாஸ்டிங் வந்து இருந்து பழகாதவங்க, ஃபாஸ்டிங்கே தெரியாதவங்க என்ன பண்ணு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளாக சொல்ல போகிறது எப்படி கேட்டால், டெய்லி ஒன் டே சாப்பிடாம முடியாது, அவங்களால கஷ்டப்படுவாங்க. அதை வந்து இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங்கை மாற்றிடணும். ஏழு மணிக்கு சாப்பிடணும், evening dinner seven o'clock முடிச்சிடணும். முடிச்சு என்ன பண்ணுவாங்க அவங்க, டிவி பார்ப்போம், படுத்து தூங்கிடுவாங்க, பசியெல்லாம் இருக்காது. நெக்ஸ்ட் மார்னிங் சாப்பிடுவாங்க. மூணு டைம் சாப்பிட்லாம், எந்த சாப்பாடு ஸ்கிப் பண்ண வேண்டாம். ஆனால் அவங்க ஃபாஸ்டிங் பண்ணுறாங்க. எப்படி கேட்டிங்கன்னா செவன் ஓ கிளாக் சாப்பிட்டு முடித்த உடனே நெக்ஸ்ட் டைம் மார்னிங் பத்து மணிக்கு சாப்பிடணும். எட்டு ஒம்பது சாப்பிட்றோம்ல, ஒன் ஹவர் தள்ளி சாப்பிட்லாம், அது பெரிய கஷ்டமே கிடையாது, ரொம்ப easy. So seven o'clock டின்னரை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் டைம் மார்னிங் பத்து மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லாம். எவ்வளோ கேப் இருக்குது இடையில? பதினஞ்சு மணி நேரம் இருக்குது. ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் அவங்க சாப்பிடல, ஒன்றுமே சாப்பிடக்கூடாது, தண்ணி மட்டும் குடிக்கணும். இது இருந்தாலே நோய்கள் நோய்கள் குணமாயிடும். ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம், எந்த சாப்பாடையும் ஸ்கிப் பண்ண வேண்டாம். Fruit fasting, water fasting, juice fasting ஒன்றுத்துக்கும் போக வேண்டாம். நம்ம ஃபாஸ்டிங் இருக்கிறது நமக்கு தெரியாது. ஏழு மணிக்கு சாப்பிட்டு டிவி பார்த்து படுத்தவங்க போகிறோம், காலைல எந்திரிக்கிறோம். காலைல காஃபி வேண்டாம், ஒரு பத்து மணிக்கு சாப்பிட்டா போதும். இது மாதிரி ஒரு மாதம் இருந்தாலே போதும். இந்த மாதிரி ஃபாஸ்டிங் இருந்தீங்கன்னா யூட்ரஸ் ப்ராப்ளம் சரியாயிடும். யூட்ரஸில் கட்டிங்கிறோம், அதுங்கிறோம், இதுங்கிறோம். அதே பார்த்தா இல்லையா, ஜென்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ப்ராஸ்டேட்டில் என்லார்ஜ்மெண்ட்டுங்கிறோம், ஃபேட் லிவருங்கிறோம். இது எல்லாமே இந்த ஃபாஸ்டிங்கே போதும், பெரிய ஃபாஸ்டிங்லாம் தேவையில்லை. இது பழகிட்டாங்க அப்படின்னா அடுத்து அவங்க பண்ண வேண்டியது மாதம் ரெண்டு ஃபாஸ்டிங், ரொம்ப வேண்டாம், ஒரு மாதத்துக்கு ரெண்டு ரெண்டே ரெண்டு நாள். எப்போன்னு கேட்டிங்கன்னா ஏகாதசி. ஏன் ஏகாதசின்னு சொல்கிறோம்னா, ஏகாதசி ஒரு சயின்ஸ், அது ஒரு சயின்ஸ் பிஹைண்ட் ஏகாதசி ஃபாஸ்டிங். என்ன கேட்டால் மற்ற மாதிரி கிடையாது ஏகாதசி. ஏகாதசி அன்னைக்கு நம்ம முன்னோர்கள் ஏன் ஃபாஸ்டிங் வச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கோள்களுடைய தாக்கம் ஜாஸ்தியாக இருக்குது பூமியில். அந்த கோள் தாக்கம் ஹியூமன் பாடியை வந்து எஃபெக்ட் பண்ணும். அப்போது நம்ம system, digest system, kidney, liver, spleen, அது வந்து ரொம்ப வீக்காக இருக்கும். அன்றைக்கி சாப்பிட்ற எதை உள்ளே போட்டாலும் அது டைஜஸ்ட் பண்ண ரொம்ப லேட் ஆகும், டைம் எடுத்துக்கும் அது. அப்போ என்ன பண்ணாங்க இவங்க, இன்றைக்கி சாப்பிடவே வேண்டாமே, இதுக்கு சிஸ்டம் வீக்காக இருக்குது, கோள் தாக்கம் நமக்கு ஜாஸ்தியாக இருக்குது, அப்போ சாப்பாடை அன்றைக்கி கட் பண்ணிவிடுவோம். என்ன பண்ணாங்க, ஏகாதசி ஃபாஸ்டிங்னு கொண்டு வந்தாங்க. ஏகாதசி அன்னைக்கு வந்து சிஸ்டம் வீக்காக இருக்கனால சாப்பிடாம இருக்கிறது பெட்டர். ஏகாதசி அன்னைக்கு யாரெல்லாம் வந்து என்வி இன்புட் ஓவரோடு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு இந்த சொல்லி டயபெட்டிஸ் அது வரும்.
அவசியம் வரும். பல காரணங்கள் இருக்குல்ல, இதுவும் ஒரு காரணம். ஏகாதசி அன்னைக்கு நான்வெஜ் நைட்டு டே நைட்டு சாப்பிட்றது, பத்து மணிக்கு சாப்பிட்றது, பகலில் சாப்பிட்றது, ஓவராக ஓவர் லோடு கொடுத்து அந்த ஃபேக்ட்ரி ஓட விடுறது. ஃபேக்ட்ரி ரெஸ்ட்டு தரணும் அன்னைக்கு, ரெஸ்ட்டே கொடுக்காம ஓவர் லோடு கொடுத்தாங்கன்னா அன்னைக்கு நிச்சயமாக அவங்களுக்கு டயபெட்டிஸ் வரணும், டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் வரும், belching problem, acidity problem, gastric problem, உப்புனா மாதிரி இருக்கும். இதெல்லாம் அன்றைக்கி சாப்பிட்டா தான் வரும். அதனால் ஃபாஸ்டிங் பண்ணுறது இருந்தால் ஏகாதசி அன்னைக்கு ஃபாஸ்டிங் பண்ண ட்ரை பண்ண சொல்லலாம். இந்த இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங்க்கு அப்புறம் அதுக்கு அது இது அடுத்த ஸ்டெப்பு. வாரம் வாரம் வேண்டாம், ஒன்ஸ் இன் டூ வீக்ஸ் ஆச்சுங்களா. இங்கே பாருங்கள், இவங்க இருக்காங்களா இஸ்கான் டெம்பிளில் இருக்காங்க, பா பார்த்துருப்பீங்க இந்த ஹரே கிருஷ்ணா குரூப்பு. அவங்க எல்லாருமே டிவோட்டிஸ் பூராமே ஏகாதசி ஃபாஸ்டிங் ஃபாலோ பண்ணுறாங்க. அன்றைக்கி ஃபுல் டே துளசி தான் சாப்பிடுவாங்க, துளசி வாட்டர் தான். மார்னிங் ஆரம்பித்தா ஃபுல் டே வாட்டர் தான் குடிப்பாங்க, துளசி தண்ணி தான் குடிப்பாங்க. அவன் நோயே இருக்காது. போய் கேட்பாருங்க நீங்கள்.
இந்த துளசி தண்ணியில அப்படி என்ன இருக்கு சார்?
துளசி வந்து ஒரு anti cancer, anti inflammatory, anti oxidant அவ்வளோ இருக்குது துளசியில். துளசி வந்து பெரிய மருந்து. இப்போ கோவிலில் தர்ற பொருளை பூரா மருந்து பொருள் தான். கோவிலில் தேங்காய் தர்றாங்க, வாழைப்பழம் தர்றாங்க, துளசி தர்றாங்க, இதெல்லாம் மருந்து பொருள் தானே. பொங்கல் கொடுப்பாங்க, பூரா பெப்பராக இருக்கும் பொங்கலில், மிளகாக போட்டிருப்பாங்க. கோயிலில் தர அவ்வளோ பொருளும் மக்கள், அதாவது நம்மளோட என்ன பார்த்தா பண்டைய காலத்தில் வந்து மக்களுக்கு வந்து சொன்னால் புரியாதுங்கிறதுக்காக எல்லாம் ஒரு ஒரு அது ஒரு சடங்காக கொண்டு வந்துட்டாங்க. ஆறு சுவை உணவு சாப்பிட சொல்கிறாங்க அவங்க, இப்படி தான் சாப்பிடணும் ரூல் கொண்டு வந்தாங்க அவங்க. எல்லாமே வந்து ஒரு சயின்ஸ். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா, லேடிஸ் காலில் மிஞ்சி போடுறோம், போடுறோமா போடலையா? ரெண்டாவது ரெண்டு மெட்டி மெட்டி போடுறோம் ரெண்டாவது விரலில். என்ன காரணம் நினைக்கிறீங்க? யூட்ரஸ் பிரச்சனை வராது. யூட்ரஸ்க்கும் அந்த காலில் உள்ள அக்குப்ரெஷர் பாயிண்ட் இருக்குது. காலில் போகிற மிஞ்சி உரச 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 யூட்ரஸ் வந்து ஈஸியாக அவங்க குழந்தை பிறக்கும். அதுதான் காரணம். நிறைய பேர் காரணமே தெரியாமல் யூஸ் பண்ணுறாங்க. காது குத்துறோம், எது குத்துறோம் நம்ம? இதே தான். இப்போ என்ன பண்ணுறோம், காதை பிடிச்சி இழுத்து சூப்பர் பிரெயின் யோகான்னு அமெரிக்காவில் பண்ணுறான். நம்ம பார்த்து பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த காதை பிடிக்கிறோம், இழுக்கிறோம், இப்போ கையை கிராஸ் பண்ணுறோம். இழுக்கும் போது அக்குப்ரெஷர் பாயிண்ட் இது இது கீழே இறங்குது. அப்போது இந்த இந்த பாயிண்ட் வந்து ஸ்டிமுலேட் ஆகுது. ரைட் சைடு ஹோலில் வந்து பிடிச்சி இழுக்கும் போது ஸ்டிமுலேட் லெஃப்ட் பிரெயின் லாஜிக், இங்கே இழுத்தா கிரியேட்டிவிட்டி. ரெண்டு பிரெயினையும் நம்ம வந்து we are we are balancing. அதுதான் இந்த சூப்பர் பிரெயின் யோகான்னு சொல்கிறது. எக்ஸேல் பண்ணி உட்காடுறோம், நீங்கள் எந்திரிக்கிறோம்.
தோப்பு காரணமா?
சிவப்பு காரணம்.
ம்.
எல்லாத்துக்கும் சயின்ஸ் இருக்குது.
ம்.
கால் போயிட்டு சொல்லுவாங்க, அப்பா பார்த்தீங்கன்னா வீட்டில் நிறைய பேர் இருப்பாங்க, கால் மேலே கால் போட்டு உட்காராதப்பா தாத்தா வர்றாங்க அப்படிம்பாங்க. ஏன்னா பெரியவங்களுக்கு இந்த வீடு அது. அவள் என்ன பண்ணனா அந்த வீட்டு பொண்ணும் பையனும் கால் மேலே கால் போட்டு உட்காரவே முடியாது கடைசி வரைக்கும். பெரியவங்க எப்பவுமே இருப்பாங்க. பெரியவங்க இப்போ இல்லை. கால் மேலே கால் போட்டு லேடிஸ் உட்காடுறாங்க, குழந்தை பிறக்க மாட்டேங்குது.
இது எப்படி சார் கனெக்ஷன்?
கால் மேலே கால் போட்டால் பெல்விக் ஸ்ட்ரக்சரே மாறுதே. பெல்விக் போன் இருக்குல்ல எப்படி உங்களுக்கு, இந்த காலத்துக்கு போட்டு பாருங்க, எப்படி இந்த ஸ்ட்ரக்சரே மாறுது, யூட்ரஸ் அடி வாங்குது. இப்படி போட்டு உட்காந்தாங்கன்னா அதே பத்து நிமிஷம் திருப்பி மாற்றி போட்டு உட்காரணும். இவங்க உட்கார மாட்டாங்க. ஒரு காலை போட்டு உட்காந்து பாரு போயிடுவாங்க, எந்திரிச்சு போயிடுவாங்க. இப்படி இருக்கும் அது.
பெல்விக் ஸ்ட்ரக்சர் மாறும் போது இந்த ஸ்பைன் அலைன்மெண்ட்டும் மாறிடும். பேக் பெயின் வரும் உங்களுக்கு, சும்மாவே பேக் பெயின் வரும். கோயிலுக்கு போகிறோம் நம்ம, நல்லா கவனிங்க, கோயிலுக்கு போகிறோம். ஆண்கள் பெண்கள் கோயிலில் சிவன் சாமி நேரம் உளுந்து கும்பிட்றாங்க. எப்படி கும்பிட்றாங்க? அஷ்டாங்க நமஸ்காரம், பஞ்சாங்க நமஸ்காரம். எட்டு அங்கங்கள் தரையில படுத்து உளுந்து கும்பிட்றோம் நம்ம ஆண்கள். லேடிஸ் என்ன பண்ணுறாங்க? வயிறை மடித்து வச்சு உளுந்து கும்பிட்றாங்க. அப்போ கூட யூட்ரஸை பிறக்க அந்த குழந்தைய சுமக்கக்கூடிய அந்த யூட்ரஸ் தரையில் படக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அவங்க.
ம். முட்டி போட்டு தான்.
முட்டி போட்டு தான் பண்ணுறாங்க. அது கூட ஒரு சப்போர்ட் கொடுத்து பண்ணுறாங்க அவங்க.
ம். ம். ம்.
ஸோ இந்த அளவுக்கு யூட்ரஸ்க்கு அவங்க மதிப்பு மதிப்பு கொடுக்கும்போது காலில் கால் போட உட்காரும்போது யூட்ரஸ் வந்து கொஞ்சம் ட்விஸ்ட் ஆகுது.
ம்.
இதெல்லாம் குழந்தை பிறக்காத காரணம்.
ம்.
மூக்குத்தி குத்துறதுலேருந்து காலை தோடு போகிறது, காலை மிஞ்சி போகிற வரைக்கும் சயின்ஸ் இருக்குல்ல இங்கே. அதே மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு காரணங்கள் காரியம் இல்லாமல் இருக்காது.
ம்.
முந்தி காலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீட்லேயும் வடிச்ச கஞ்சி ஊற்றும் தெரியுமா உங்களுக்கு? வச்சு அதை எடுத்துகிட்டு மாட்டுக்கு வைப்போம் நம்ம.
ஆமா, ஆமா. ம்.
அந்த சோறை சாப்பிட்டோம்.
ம்.
அன்றைக்கி சுகர் இருந்துச்சா? கிடையாது. ரோட்டில் உப்பு ஊற்றிருப்போம். இப்போ பழைய காலம் உப்பு வைப்போம். அன்றைக்கி டய அன்றைக்கி நம்ம தைராய்டு இருந்துச்சா? தைராய்டே கிடையாது. இதெல்லாம் எப்போ மாறுனுச்சோ அப்புறம் பார்த்தா பிளாஸ்டிக். நம்ம பிளாஸ்டிக் அப்போ யூஸ் பண்ண கிடையாது நமக்கு.
ம். ம்.
யாரும் கேன்சரே கிடையாது.
ம்.
இப்போ என்ன பண்ணுறோம்? நிறைய பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறோம், கேன்சர்.
எல்லாமே பிளாஸ்டிக் தான். ம்.
ஒரு வீட்டில் உள்ள பொருட்கள்லேயே தப்பு நிறைய நடக்குது வீட்டிலேயே. அதுதான் எல்லா நோய்களுக்கு காரணமே. ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணக்கூடாது நான் சொன்னால் கேட்க மாட்டாங்க. ஃப்ரிட்ஜில் சாப்பாடை வச்சு வச்சு எடுப்பாங்க. சாம்பார் உள்ளே வைப்பாங்க, எடுப்பாங்க, உள்ளே வைப்பாங்க, எடுப்பாங்க, சோறை படுப்பாங்க, சூடு பண்ணுறது அது பெரிய கெடுதல்.
திரும்ப சூடு பண்றது.
சுகருக்கு இதெல்லாம் ஒரு காரணம். இதெல்லாம் மைக்ரோவேவ் யூஸ் பண்ணக்கூடாது, அது சூடு பண்ணக்கூடாது மைக்ரோவேவில்.
ம்.
அலுமினியம் பாத்திரம், அலுமினியம் குக்கர் யூஸ் பண்ணவே கூடாது. நம்ம எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போது எல்லாமே நம்ம முறை தவறி செய்கிறோம், நம்ம மாறி மாறி பண்ணுறோம்.
ம்.
அதனால தான் நோய்கள் பெருகி போச்சு. இப்போ நோய்களில் கழிவுகளின் தேக்கம் தான் நோய் உடம்புல. ஏன் கழிவுகள் உரு உருவாகுது?
ம். ம்.
நம்ம பண்ணுற வேலைகள் அப்படி இருக்குது நமக்கு. இதெல்லாமே முதல்ல குறைக்கணும்.
ஓகே.
தலையிலிருந்து போகிற ஹே ஹேர் டேயிலிருந்து காலுக்கு போகிற நெயில் பாலிஷ் வரைக்கும் உங்களுக்கு வந்து கெடுதல் தான் இருக்குது. கேன்சர் காசும் கெமிக்கல் இருக்குது.
ம். ம். ம்.
தலையில் போகிற ஹேர் டேயில் இருக்குது, கண் மேலே இருக்குது, முகத்துக்கு போகிற இதில் இருக்குது, லிப்ஸ்டிக்கில் இருக்குது, பேஸ்ட்டில் இருக்குது, உடம்புக்கு போடுற சோப்பில் இருக்குது, காலில் போகிற நெயில் பாலிஷ் இருக்குது, எல்லாத்துலேயுமே இருக்குது.
லிப்ஸ்டிக்கு. ஆம்.
இதை விட்டு வீட்டுக்கு போனீங்கன்னா வீட்டில் உள்ள ஸ்ப்ரே பூரா இருக்குது. பாத்ரூம் ஸ்ப்ரே இருக்குது, ரூம் ஸ்ப்ரே இருக்குது, எல்லாமே கெமிக்கல் இருக்குது. இந்த கெமிக்கல் வெளியில் வரணும், பிளாஸ்டிக் விட்டு வெளியே வரணும். இதெல்லாம் நம்ம மாறா வரைக்கும் இந்த நோய்கள் பெருகிட்டு தான் போகும்.
ஓகே. இப்போ நம்ம டயபெட்டிஸ் பத்தி பேசிட்டு இருக்கும்போது முதல் ரெண்டு விஷயம் சொன்னீங்க.
எஸ் ம்
இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன்னு சொல்லியிருந்தீங்க. இந்த பாகற்காய் டயபெட்டிக்கை ரொம்ப நல்லா கண்ட்ரோல் பண்ணும்னு சொல்லியிருந்தீங்க.
எஸ் பாக்கால என்ன இருக்குன்னு தெரிஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ண மாட்டீங்க.
இதை எப்படி எடுக்கலாம் சார்?
ஏன்னா குழந்தைங்க போது பெரியவங்க எல்லாரும் பார்க்கணும் மூக்கு சொல்லிக்கிறாங்க, ஐயோ பாக்கையா அப்படிங்கிறாங்க. என்ன பலன்னு சொல் சொல்லியாச்சுன்னா அப்புறம் பார்க்க நம்ம வந்து ஸ்கிப் பண்ணவே மாட்டோம்.
ம். ம்.
எலும்பு ஸ்ட்ரென்த்தாக கால்சியம் இருக்குது பார்த்தீங்களா, அது பசலைக்கீரையில் இருக்குது. பசலைக்கீரை அதில் வந்து கால்சியம் இருக்குது. கசலைக்கீரையோட கால்சியத்தை விட ரெண்டு மடங்கு ஜாஸ்தியாக இருக்குது பாக்காயில் கால்சியம். பசலைக்கீரை நீங்கள் சாப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது, பாக்காய் சாப்பிட்டாலே போதும்.
அந்த அளவுக்கு எலும்பு உறுதியாகும் பாகக்காய் சாப்பிட்டீங்கன்னா. அதே மாதிரி பொட்டாசியம், வாழைப்பழத்தில் பொட்டாசியம் இருக்குது. அது சாப்பிட்டாலே உங்களுக்கு பொட்டாசியம், உடம்புல பொட்டாசியம் கிடச்சிடும், உங்களுக்கு வந்து பிபிஎல்லாம் குறையும் பொட்டாசியத்தில். அதை விட ரெண்டு மடங்கு இருக்குது உங்களுக்கு பாகக்காயில். எலும்பு ஸ்ட்ராங்காக இருக்கும், பல்லு ஸ்ட்ராங்காக இருக்கும், உங்களுக்கு போன் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். இது எல்லாமே வந்து டபுள் டபுளாக இருக்குது இதில்.
இந்த பாவக்காய் ஜூஸ் கூட வந்து டயபெட்டிஸை கம்மி பண்ணும்னு சொல்றாங்களே, அது உண்மைதானே சார்?
நிச்சயமாக நிச்சயமாக நிச்சயமாக.
ஓகே, இது எப்படி நம்ம எடுத்துக்கலாம்?
பாகக்காயை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் கேட்டிங்கன்னா, அப்படியே ப்ளேனாகவே ஜூஸ் போடலாம், ஒன்றுமே ஆட் பண்ண வேண்டாம். ப்ளேனாக வாஷ் பண்ணிவிட்டு ப்ளேனாக ஜூஸ் போட்டு அப்படியே உட்காந்து ப்ளேனாகவே குடிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் கசப்பாக இருக்கும், பட் குடிக்க பழகிடணும் அதை. அந்த பாகக்காய் ஜூஸ் டெய்லி சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சுகரே இருக்காது.
இது கம்மி பண்ணுமா சார் டயபெட்டிக்கை?
நிச்சயமாக கம்மி பண்ணும். நீங்கள் இந்த ப்ராக்கோலி இருக்குது பார்த்தீங்களா, ப்ராக்கோலியில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து பேட்டா கட்னு ஒன்று இருக்குது, பேட்டா கரோட்டின். அதை விட மூணு மடங்கு இருக்குது இதில் பாகக்காயில். நம்ம என்ன பண்ணுறோம், அதை வாங்கி சாப்பிட்றோம், ரொம்ப காஸ்ட்லியானது அது. பட் பாகக்காயில் இல்லாத பொருளே எல்லாத்தையும் விட டபுள் டபுளாக இருக்குது பாகக்காயில். பட் நம்ம கசப்புன்னு பக்கத்தில் போகிறது கிடையாது. நம்ம பாகக்காய் அவ்வளோ பலன் இருக்குது.
இப்போ அதே மாதிரி நம்ம பாவக்காய் வந்து எடுத்துக்கும் போது இதை சமைச்சு சாப்பிடும்போது இது அதுக்கான பெனிஃபிட் கிடைக்குமா, இல்ல பச்சையா இல்ல ஜூஸா எடுக்கும்போது அதோட பெனிஃபிட்?
பச்சையாக பண்ணால் பெனிஃபிட் ஜாஸ்தி. ஆனால் சமைச்சா அவருடைய அந்த காரத்தன்மை, அந்த கசப்புத்தன்மை குறையும். அதே மாதிரி அவர் பலனும் கொஞ்சம் குறையும். எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் சமைக்கும் போது அவருடைய பவர் கொஞ்சம் குறையும் சாதாரணமாகவே. இப்போ நாங்கள் சொல்லுவோமே, சமைத்த உணவு சாப்பிடாதுன்னு சொல்லுவோம். சமைத்த உணவே குறையுங்கள். சமைக்கிற உணவுனால தான் நோயே வருது. வயிறே உயிர். வயிறில் போகிற எந்த பொருளை நம்ம போட்டாலும் அதுதான் அவருடைய ரியாக்ஷன் தான் நோய். ஸோ காய்கறி, பழங்கள், கீரைகள் இதெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் நல்லாயிருப்போம். சமைக்கிற உணவை குறைச்சிக்கிட்டே வரோம் நம்ம. ஒரு நாளைக்கு ஒரு டைமாக நீங்கள் அன்குக்டு ஃபுட்டு சாப்பிட்ணும். அந்த லிஸ்ட்டில் நீங்கள் பார்க்க இவ்வளோ கொண்டு வந்துடலாம்.
ம்.
அன்குக்டு ஃபுட்டு சாப்பிட்றீங்களா, ஒரு நாளைக்கு ஒரு டைம் சாப்பிட்றீங்களா, அதில் பாகக்காய் ஜூஸ் கொஞ்சம் கால் கிளாஸ் எடுத்துக்கலாம்.
ம். ம்.
பாகக்காய், கேரட்டு இப்படி எல்லாமே கலந்து கலந்து சாப்பிட்ணும். அது சமைக்காத உணவு.
ம்.
அதில் பாகக்காய் அவசியம் கொண்டு வந்துடணும் நீங்கள். பட் பாகக்காய் நைட் சாப்பிடக்கூடாது,
ஏன் சார் அப்படி?
ஜீரணம் ஆகாது, பச்சை பொருள் அது.
ம்.
நைட்டு வந்து பாகக்காய், கீரை எந்த கீரை நைட் ஆகாது, ஜீரணமாக லேட் ஆகும்.
ம்.
சூரிய வெளிச்சம் கிடையாது நமக்கு, சன்லைட் கிடையாது நமக்கு.
ம். ம்.
தயிர் சாப்பிடக்கூடாது.
ம்.
அதே ஒன்று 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 சேரும் போது உள்ள காம்பினேஷன் மாறிட்டே இருக்கும்.
ம்.
தயிர் மீன் சாப்பிடக்கூடாது.
ஆமா.
அது மாதிரி நைட்டு வந்து பாகக்காய் வேண்டாம்.
ம்.
பாகக்காய் காலைல சாப்பிட்லாம்.
ம்.
எந்திரிச்ச உடனே காஃபி போல் பாகக்காய் சாப்பிட்லாம். சுகர் உள்ளவங்க நல்லா குறையும்.
ம். ம்.
சுகருடைய இது குவான்டிட்டி நிச்சயமாக குறையும் உங்களுக்கு.
ஓகே. இந்த அருகம்புல் ஜூஸ் கூட குறைக்கும்னு சொல்றாங்களே.
குறைக்கும். அருகம்புல் ஜூஸ் எல்லாருக்கும் எல்லாருக்குமே அது சேராது. எந்த பச்சை பொருளுமே எடுத்தோம் சாப்பிடக்கூடாது போய் நம்ம. நாங்களே சொல்லுவோமே, இந்த கரிஞ்சி கரிஞ்சீரகம் பார்த்தீங்களா, சாப்பிட்டா உடம்பு ஹீட் ஆகுமாங்க. நான் சொல்ல முதல்ல கரிஞ்சீரகத்தை எண்ணி அஞ்சு பீஸ் அஞ்சு பீஸ் எண்ணி தண்ணியில் போடுங்க நைட்டு, நெக்ஸ்ட் டே மார்னிங் குடிக்க சொல்லுவோம். நல்லா இருக்கா? நல்லா இருக்குங்க. அடுத்த நாள் ஆறு பீஸ் போடுங்க, ஏழு பீஸ் போடுங்க. ஒரு வாரத்தில் ரெண்டு வாரத்தில் அவங்களுக்கு ஒரு கால் ஸ்பூன் போட்டுடலாம்.
கொஞ்சம் கொஞ்சமா இன்ட்ரடியூஸ் பண்ண
ஆட் பண்ணணும். அப்போ வந்து கிராஜுவலாக கூட்டமும் உடம்பு அதை அக்செப்ட் பண்ணிக்கும். எடுத்தோன்னு அரை டீஸ்பூன் போட்டிங்கன்னா லூஸ் மோஷன் போகும். ஏன்னா பாடிக்கெல்லாம் புதுசாக இருக்கும். அதெல்லாம் எந்த புதுமையான பொருளை உள்ளே விடும்போது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணணும். அதே மாதிரி தான் இதுவும் பாகக்காயும். திடீர்னு பாகாரம் நல்லது நம்ம சாப்பிட்டோம் வச்சுங்க, அது வந்து உடம்பு கெடுதல். அமிர்தம் தான் அது விஷம், எல்லா விஷயம் தான் வச்சுங்க. நம்ம வந்து அதை இல்லை, எதுக்கும் ஒரு அளவு இருக்குது, அளவோடு சாப்பிட்டாலே போதும் நம்ம அதெல்லாம்.
ஸோ இன்றைய நிகழ்ச்சியில வந்து டயபெட்டிஸை குறைக்கிறதுக்கு எளிமையா மூணு டிப்ஸ் எங்களுக்காக கொடுத்தீங்க. நிச்சயமா எங்களோட நேயர்கள் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம், thank you, நன்றி.